நம்ம இப்போ தவத்துக்கு போகலாம். கொஞ்ச நேரம் தியானம் செய்து நிறைவு செய்யலாம். வாழ்க்கை வளமுடன். உடலும் உள்ளமும் தளர்வாக இருக்கட்டும். நம்ம போன தடவை இந்த மரம்ங்கிறது தியானம் கிடையாது, அது ஒரு சின்ன ஒரு இதுதான், அப்படி பண்ணோம். அது மாதிரி ஆன்மாங்கிறது வந்து ஒண்ணுதான். இப்போ ஒரு பரந்துபட்ட ஒரு இடத்துல நம்ம ஒரு கருப்பான ஒரு இடம் இருக்கும், பிளாக் போர்டு, பெரிய போர்டுன்னு வச்சுக்கிடுங்க. அந்த பிளாக் போர்டு தான் பிரபஞ்சம் இல்லை, சுத்தவெளி. அந்த சுத்த வெளியில வந்து இப்ப நாகராஜன் படம் வரைஞ்சிருக்கு, உங்க படம் வரைஞ்சிருக்கு, மனோகர் சார் இப்ப பேசுனாங்க சார் படம் வந்திருக்கு, அந்த லட்சுமி அம்மா படம், இப்படி எல்லா படம் வரைஞ்சிருக்கு. படம் தான் நம்ம, மற்ற எல்லாம் அது ஒண்ணு போலதான் இருக்கு. அப்படி எனக்கு புரிஞ்சுப்ப, ஆன்மா என்பது ஒன்று தான், அது இணைந்து தான் இருக்கு, இணைப்பு இல்லாம இல்லை. இப்போ காற்று இருக்கு, காற்று வந்து பூமிக்கு மேல ஆக்சிஜனோட சேர்ந்த காற்று பூமிக்கு மேல பத்து மைல் தொலைவில் அப்படி இருக்கு. அந்த பத்து மைல் தொலைவில் இருக்கிற காற்று நானும் சுவாசிக்கிறேன், நீங்களும் சுவாசிக்கிறீங்க. காற்று ஒன்று தான். சுவாசிச்சு லங்ஸுக்கு போகும்போது என்னுடையதா மாறுது, உங்க லங்ஸ்ல உங்களுடையதா மாறுது. ஆனா காற்று நம்மளெல்லாம் இணைச்சு வச்சிருக்கு. காற்று வந்து உதாரணம் சொல்லும்போது புரியுங்கிறதுனால சொல்றேன், காற்று நம்மளை வந்து இணைச்சு வச்சிருக்கு. நீங்களும் நானும் காற்றால் இணைக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கொள்ள முடியும். இப்ப நான் அங்க இருக்கிறேன், என் மனைவி அங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களும் சுவாசிக்கிறாங்க, நானும் சுவாசிக்கிறேன். அந்த சுவாசிக்கிற காற்றுனால இணைக்கப்பட்டிருக்கிறோம். காற்று வந்து ரெண்டாவது பஞ்சபூதம். அது தெரியும் நமக்கு, மேல படும்போது உணர்வா தெரியும். அதற்கு முந்தையது உயிர். அந்த உயிராலும் நம்ம இணைக்கப்பட்டிருக்கோம். அந்த உயிருக்கு முந்தையது அந்த அருள் பேராற்றல் எனும் பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், அதனாலும் இணைக்கப்பட்டிருக்கும். பிரபஞ்சத்தையும் தாண்டி சுத்தவெளி என்பது தனக்குள்ளாகவே பிரபஞ்சத்தை வச்சிருக்கு. அந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக கோள்கள் இருக்கு. கோள்கள் பக் கோடி கோடி கோடிலாம் சொல்ல முடியாது, பில்லியன் மில்லியன் கணக்குல இருக்கு. அதுல ஒரு பூமிங்கிற கோள் இருக்கு, அதுல நம்ம இருக்கோம். நம்மளும் அந்த பிரபஞ்சத்தினுடைய தொடர்புல இருக்கோம். அப்ப ஆன்மா என்பது ஒன்று, அதை தான் ஒன்னஸ் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. ஒன்னஸ்.
நானும் நீங்களும் வேறு வேறு இல்லை, அந்த படம் தான் வேற. படத்தை எல்லார் படத்தையும் அழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த அந்த ஆன்மா மட்டும்தான் மிச்சம். இந்த உருவம் வந்து மாற்றத்துக்கு உட்பட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கு. ஆனா இதற்கு உள்ளாக என்னமோ ஒண்ணு இருக்கு பாருங்க, அது எல்லாரோட இணைந்து இருக்கு. ஆன்மா அப்படின்னு பேரு. அந்த ஆன்மாதான் நான் என்று, ஆன்மாதான் நானாக இருக்கிறது என்று புரிந்து கொள்றோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் அவேர்னஸ், எக்ஸாட்டிக் அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த விழிப்பு நிலை, அந்த ஆன்மாதான் நானாக இருக்கு அப்படின்னு நீங்க நீங்க நினைச்சு பாருங்க. அந்த பெரும் ஆன்மாதான் நான். இந்த தெரியக்கூடிய உருவம், உங்களுக்கு இருக்கக்கூடிய உருவம் உடல் எல்லாம் அதுல பொருத்தப்பட்டதுன்னு நினைச்சு பாருங்க. உங்க மைண்ட் கொஞ்சம் விலாசமா இருக்கும். மிகப்பெரியவங்க நீங்க. அதுதான் விஸ்வரூபம்னு சொல்லுவாங்க. பெரிதிலும் பெரிது, பாரதியார் ஒரு இடத்துல பெரிதிலும் பெரிது கேள் அப்படின்னு சொல்றார். அப்போ நம்ம நான் வந்து யாரு அப்படின்னா மிகப்பெரிய ஒன் ஒருத்தன், மிகப்பெரிய ஒரு ஃபினாமினா. ஆனா நான் அந்த இந்த மாதிரி பேசுறதுக்கு வைக்கிறதுக்காக உருவத்தாலையும் உடலால் உருவத்தால் அல்லது இந்த மாதிரி ஒரு உயிராக உடலாக ஒரு அமைப்பு ரீதியா நான் இருக்கிறேன். இந்த கடல் தான், அந்த அலை வந்து கடல் தான், கடல் தான் அலையா இருக்கு. அந்த அலையிலிருந்து மேல போகக்கூடிய ஒரு நீர்த்துளி தான் கடலாவும் இருந்திருக்கு. ராதாகிருஷ்ணன் அடிக்கடி உங்களுக்கு சொன்ன உதாரணம் தான். அந்த நீர்த்துவளை மேல நின்று பார்த்தா ஏன் அப்ப இவ்வளவு பெரிய கடலா நான் அப்படின்னு நினைக்கிறது போல, நீங்க தான் மிகப்பெரிய ஆன்மா, இந்த சுத்தவெளி நீங்க தான். அப்ப அதன் அடிப்படையில நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மிக பெரும் சுத்தவெளி தான், அதுதான் உயிர், அதான் உயிராக மாறி எல்லாம் இருக்கு, அதுதான் நான், அந்த இறைநிலையே நானாக இருக்கிறது அப்படிங்கிற பெரும் உணர்வோடு அப்படி சும்மா கண்ணை மூடி இருக்க போறோம். அவ்வளவுதான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ். அதுக்கப்புறமும் நம்ம ஏதாவது டவுட்ஸ் வச்சுக்கலாம். வாழ்க வளமுடன். இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய்.
வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவுமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மாவிருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதுங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளில் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. குருவின் தாளடி போற்றி. அருள் தந்தை தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்களை மானசீகமாக நினைவு கூறுகிறோம். வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள நமது இல்லம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கட்டும். நாம் அமர்ந்துள்ள நமது இல்லம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கட்டும். நாம் அமர்ந்துள்ள நமது இல்லம் முழுவதும் அதை சுற்றிலும் உள்ளும் புறமும் வீட்டின் ஒவ்வொரு இடத்திலும் வான் மண்டலத்திலிருந்து தெய்வீக ஆற்றல் பாய்ந்து நிரம்பி ததும்பி வழியட்டும். இல்லம் முழுவதும் தூய்மையாகட்டும், உள்ளமும் தூய்மையாகட்டும்.
அருள் பேராற்றல் எனும் தெய்வீக வான்காந்த ஆற்றல் வான் மண்டலத்திலிருந்து ஒரு அருவி போல கொட்டி உடல் முழுவதும் பாய்ந்து நிரம்பி ததும்பி வழியட்டும். அருள் பேராற்றல் எனும் தெய்வீக வான்காந்த ஆற்றல் உடலிலே பரவுகிறது, உடல் முழுவதும் பரவுகிறது, உயிரிலே பரவுகிறது, உயிர் முழுவதும் பரவுகிறது, மனதிலே பரவி மனதை இல்லாமல் ஆக்குகிறது. நம்முடைய காலியாக இருக்கக்கூடிய மனதில் இறைநிலை நிரம்புகிறது. நம்முடைய மனம் முழுவதும் இறைநிலையால், இறைநிலையின் சக்தியால், அருள் பேராற்றலால் நிரப்பப்படுகிறது. அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா செயல்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமா. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். ஆசான் அருள் தந்தை தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் ஒரு குறிப்பு இல்லை, இருப்பினும் ஒன்னஸ் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆன்மாவின் நிலை என்றும் வைத்துக் கொள்ளலாம். முழுமை நிலை. நான் என்பது உடல் அல்ல, நான் என்பது உயிரும் அல்ல, நான் என்பது மனமும் அல்ல, நான் என்பது ஏகம், ஒரு முழுமைத்தன்மை. சிறுமைத்தன்மையோடு கூடியிருக்கக்கூடிய என்னுடைய ஆன்மா விழிப்பு நிலை அடைகிறது. நான் என்பது பேரான்மா.
விரிந்து இருக்கிறோம், எல்லையற்று இருக்கிறோம். உடலில்லை, உயிரில்லை, மனமில்லை. ஓர் ஏக நிலை, முழுமை நிலை. இறைநிலையே நானாக விரிந்து பெரிதுபட்டு இருக்கிறது. தற்போது பிரபஞ்சம் என்றும் ஒன்றில்லை. அதற்கு முந்தைய இறைநிலை நானாக முழுமையாக விரிந்திருக்கிறது. ஓர் ஏகம் என்கின்ற உணர்வு, ஓர் முழுமை உணர்வில் அப்படியே இருக்கு. ஆழ்ந்த அமைதியில் ஒரு மோன நிலை. மௌனத்தின் உச்ச நிலை மோனம், முழுமை.
முழுமையான மோன நிலை ஏகம். ஏக நிலை, முழுமை நிலை, மோன நிலை. முழுமையான மோன நிலை.
முழுமை நிலை. முழுமை நிலையில் மோன நிலை. முழுமை நிலை உணர்வோடு நிறைவாக இருக்கு. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தவ ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் பெற்று நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் வீட்டு அன்பு குழந்தைகளும் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மிக்க மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு சிறப்பாக வாழ மகரிஷி அவர்கள் நினைவோடு வாழ்க வளமுடன் என வாழ்த்தி தவத்தினை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வாழ்க வளமுடன்.